இன்பம் பாதி துன்பம் பாதி, இதுதான் வாழ்க்கை நியதி. ஆனால் 30% இன்பத்தையும் 70% துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக இந்த விருச்சகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும் எந்த மொழியில் பிறந்திருந்தாலும் இவர்களுடைய நோக்கம் செயல் எல்லாம் எப்படி இருக்கும் என்றால், சாதிக்க பிறந்தவர்கள். ஆனால் இவர்களை மற்றவர்கள் சோதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சோதனைக்கு பின் தான் சாதனை என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் சோதனை மட்டுமே ஒருவருக்கு மிஞ்சி கொண்டிருந்தால் அவர் வாழ்வில் சூசைட் நிலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தான் கடுமையாக இது பாதிக்கிறது. இந்த சோதனை என்பது விருச்சகத்துக்கு பிற்காலத்தில் சாதனையாக மாறும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு சோதனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சோதனையை சாதனையாக மாற்றத்தான் இயற்கை ஜோதிடம் முற்பட்டிருக்கிறது. இதுவரை நீங்கள் எத்தனையோ ஜோதிடர்களை சந்தித்திருக்கலாம், எத்தனையோ பரிகாரம் செய்திருக்கலாம். ஆனால் இயற்கை ஜோதிடம் மக்களுக்காக ஒரு விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறது. வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு இந்த ஜோதிடத்தை மிகப்பெரிய ஒரு கல்வியாக கொடுக்க காத்திருக்கிறது. இப்ப இருக்கிற யூத்துகளுக்கும் இந்த நிலையை புரிய வைத்து, ஜோதிட கல்வி என்பது வாழ்க்கையில் ஒன்றி அமையக்கூடியது. ஜோ என்றால் ஒளி, திடம் என்றால் பொக்கிஷம். இது ஒரு ஒளி பொக்கிஷமாகும். இந்த ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு சரியான அவேர்னஸ் இல்லாதனால தான், அதாவது விழிப்புணர்வு இல்லாதனால தான் பெரும்பாலும் விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சிறு வயது முதல் வாலிப வயது வரை இந்த ஜோதிடத்தை ஒரு நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் எவ்வளவு வந்தாலும் பார்த்துக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை உள்ளதால். அது மட்டும் இல்லை, ஒரு சில ஜோதிடக்காரர்கள் பரிகாரம் பூஜை என்று சொல்லி அவர்களால் ஏமாற்றப்படுவதால் இந்த ஜோதிடத்தின் மேல் அவர்களுக்கு வெறுப்பு வந்து விடுகிறது. இந்த உண்மையான நிலைகள் அவர்களுக்கு புரிவதில்லை. அதனாலேயே பெரும்பகுதியில் கஷ்டத்தையே சந்திக்கிறார்கள். ஜோதிட பொக்கிஷத்தை அந்த காலத்து மகான்கள் உண்மையாக கொடுத்தார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல நிறைய விஷமத்தை கலந்து விட்டார்கள். அதனால் அதை தொடர்ந்து படிக்கக்கூடிய ஜோதிட மாணவர்களுக்கு இந்த சூட்சும விதிகள் தெரியாமல் போய்விட்டது. சூட்சும விதிகளை இயற்கை ஜோதிடம் மிக தெல்ல தெளிவாக 100% ஓப்பனாக பாமர மக்களுக்கு கூட தெரியும்படியாக எடுத்துரைத்து இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்கிறது. ஒருவர் எந்த ராசி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த மூன்று விஷயத்தை மட்டும் அவர்கள் தெரிந்து கொண்டால் வாழ்வில் எப்படிப்பட்ட சுனாமியும் சூறாவளியும் வந்தாலும், சூறாவளி வந்தாலும் அதில் மிதக்கச் செய்தும், சுனாமி வந்தாலும் அதில் தத்தளித்துக் கொண்டாவது தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டு அந்த நிலை மாறிய பிறகு தன் நிலையை உயர்த்தி கொள்ளும் அளவுக்கு இயற்கை ஜோதிடம் மக்களுக்கு தெல்ல தெளிவாக இந்த மூன்று விஷயத்தை கற்றுத்தருகிறது. ஒரு பிறவி என்பது சாதாரண நிலை அல்ல. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது ஏதும் அறியாமல் பிறக்கிறோம்.
ஒவ்வொரு நாட்களும் செல்ல செல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த ரீதியில் எப்பேற்பட்ட மகானாக இருக்கட்டும், ஞானியாக இருக்கட்டும், எல்லோரும் பிறப்பு முதல் இறப்பை நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறோம். அதே போல் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த பதிவை சற்று கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் நீங்கள் பஞ்சமில்லா வாழ்க்கை வாழலாம். பஞ்சமில்லா வாழ்க்கை வாழ என்ன வழி என்று இயற்கை ஜோதிடம் தெல்ல தெளிவாக ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால் விருச்சிக ராசியிலிருந்து தான் அதை ஆரம்பித்திருக்கிறது. ஏன் விருச்சிக ராசியிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது என்றால், விருச்சிக ராசி எப்பொழுதும் சாதனைக்கு பிறந்தவன், சோதனைக்கு பிறந்தவன் அல்ல என்பதை உறுதிப்படுத்த இந்த பதிவு 100% விருச்சிகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அனைவருக்கும் சாதனை கொடுத்தே தீரும். சரி, அந்த மூன்று விஷயங்கள் என்ன விஷயம் என்று பார்ப்போம். பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை. ஆனால் இன்னொரு பிறவை பெற்றெடுக்கக்கூடிய தகுதியை இறைவன் கொடுத்திருக்கிறான். இதையும் நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த பதிவை மிக கவனமாக கவனியுங்கள். ஒருவர் பிறப்பு இறப்பு தன் கையில் இல்லை என்றாலும் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவை கொடுத்திருக்கிறான். அதுதான் மதி. விதிப்படி ஒருவருக்கு முன் ஜென்மத்தில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ, இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நாம் எந்த நட்சத்திரத்தில் இறக்கிறோமோ அதே நட்சத்திர வாயிலாகத்தான் மறுபிறவில் பிறப்போம். ஜோதிட கட்டத்தில் 1 5 9 ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம். 1 என்பது அவனுடைய சுய வாழ்வு, சுய தேகம், சுய கௌரவம். 1 என்றால் அவன் அவள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். 5ஆம் இடம் என்றால் அவனுடைய பூர்வீகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பூர்வ ஜென்மம் பாக்கியம், போன ஜென்மத்தில் என்ன செய்திருந்தானோ அது இப்பொழுது இவனுக்கு கிடைக்கும். அதே போல் 9ஆம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த 9ஆம் இடம் என்பதுதான் அவனுடைய முழு ஆதிக்கமாகும். அவனுடைய தந்தை பரம்பரையை குறிக்கும், அவனுடைய டிஎன்ஏவை குறிக்கும். ஆக 1 5 9 இந்த மூன்று இடமும் மிக முக்கியமான இடம். யார் ஒருவர் சுய ஜாதகத்தில் 1 5 9ஆம் இடம் மிக தெளிவாக இருக்கிறதோ அவர்கள் எந்த ஜோதிடமும் பார்க்க தேவையில்லை. வாழ்வில் அவர்களுக்கு சிறப்பு அம்சங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். போற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் அவர்கள் எந்த சாங்கிய சம்பிரதாயத்துக்கும் உட்பட தேவையில்லை, எந்த பரிகாரம் செய்ய தேவையில்லை, ஜோதிடம் என்பதை திரும்பி கூட பார்க்க தேவையில்லை. அந்த மாதிரி அவர்களுக்கு சிறு வயது முதலே எல்லாம் கிடைத்துவிடும். எல்லாம் கிடைக்கப்பெற்ற மகராசர்கள் 100இல் 5 பேர் 10 பேர் பிறப்பது பெரிய விஷயம். அதில் இந்த மூன்றும் சரியாக இருக்க வேண்டும் என்றால் 100ல் ஒருத்தர் பிறக்கிறது பெரிய விஷயம். ஆக மீதி 99% பேர்கள் பிறக்கிறோம், நாம் வாழ்ந்து தான் ஆக வேண்டும். அப்படி என்றால் நம்மளுடைய வாழ்க்கையை நேர்த்தியாக வழி செலுத்த வேண்டும். ஒன்று வரம் வாங்கி பிறக்க வேண்டும், அல்லது பிறந்த பிறகு வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வரத்தை வாங்குவது எப்படி? கடவுளிடம் சரியாக அணுகி வரம் வாங்க தெரியாதவர்கள்தான் முனிவராகவும் துறவியாகவும் செல்கிறார்கள். இதை உணராதவர்கள் அவர்கள் எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் கடவுளை தேடி எங்கெங்கு அலைந்தாலும் நிச்சயம் அவர்களால் கடவுளுடைய இயற்கை சக்தியை அவர்களால் அடைய முடியாது. இயற்கை பிரபஞ்சம் என்பது எல்லோருக்கும் சமமானது, அது தனிப்பட்ட ஒருவருக்கல்ல. இயற்கை பிரபஞ்சத்தில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது.
எல்லாமே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது முடியாத ஒரு வகையாக இருக்கிறது. படிப்பு என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் படிப்பில் எண்ணற்ற செக்ஷன் இருக்கிறது. படித்தவன் தானே உனக்கு அறிவு இருக்கா என்று சிலர் கேட்கலாம். படிப்பில் எண்ணற்ற செக்ஷன் இருப்பதால் ஒருவர் டாக்டர் படித்தவர்கள் நீதி தொழிலை செய்ய முடியாது. காவல்துறைக்கு படித்தவர்களுக்கு எலக்ட்ரீஷியன் படிப்பு தெரியாது. எலக்ட்ரீஷியன் படித்தவர்களுக்கு இன்ஜினியர் வேலை தெரியாது. ஆக மொத்தம் படிப்பு என்றால் ஒன்றுதான். அதே போல மனித இனத்தால் பிறந்த அனைவரும் நாம் குணத்தால் வேறுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த குணம் என்பதுதான் பர்சனல் விஷயம். இந்த பர்சனல் விஷயத்தை ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டால் தன்னுடைய வாழ்க்கையில் பஞ்சமில்லா வாழ்க்கை வாழலாம். இந்த பர்சனல் விஷயம் என்பது 4ஆம் இடமாகும். ஒருவருடைய 4ஆம் இடம்தான் தாய் ஸ்தானம். 9ஆம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம், 4ஆம் இடம் என்பது தாய் ஸ்தானம், 3ஆம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். இப்படி ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது ஜோதிடக்கலையில். அப்படிப்பட்ட உன்னத ஜோதிடத்தில் நான் முழுகி முத்து எடுத்திருக்கிறேன். அந்த முத்து என்னவென்று இந்த 3 விஷயத்தில் சொல்லப் போகிறேன். இந்த 3 விஷயம் சாதாரண விஷயம் இல்லை, அரிய வகையான விஷயம். ஜோதிட பொக்கிஷத்தில் யாரும் இன்னும் கரை கண்டிடாத விஷயம். பல ஜோதிட குருமார்களுக்கே இந்த விஷயம் தெரியாத விஷயம். அப்படிப்பட்ட விஷயத்தை இவ்வளவு ஓப்பனாக விருச்சிக ராசியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். இதற்கு முன் இந்த விஷயத்தை யார் கேட்டு கேள்விப்பட்டிருந்தாலும், அதாவது வீட்டில் பாட்டி வைத்தியம் தெரிந்திருந்தாலும், ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடத்தான் பார்ப்போம். ஒரு சிலர் மட்டுமே பாட்டி வைத்தியத்தை பொறுமையாக செய்து மனதிடத்தால் சிலர் உடலை சரி செய்து கொள்வார்கள். ஆனால் எல்லோரும் அப்படி அல்ல. இந்த 3 விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நீங்கள் வாழ்க்கையில் இன்பமாக வாழலாம். அந்த இன்பமான வாழ்க்கைக்கு இயற்கை ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக, வாழ்நாள் குருவாக வழிநடத்த காத்திருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் அவருடைய சுய ஜாதகத்தை எந்த கட்டம் எப்படி அமைந்திருக்கிறது, எதில் எவ்வளவு மைனஸ் இருக்கிறது, எதில் எவ்வளவு பிளஸ் இருக்கிறது என்று ஒரு ஜோதிட குருஜி நன்கு அறிய வேண்டும். அப்படி நன்கு அறிந்த பிறகு அந்த குழந்தைக்கு பெயர் என்ற திருநாமத்தை சூட்டும் போது கிரக நிலைக்கு ஏற்ப அந்த குழந்தைக்கு பெயரை அமைக்க வேண்டும். யார் ஒருவருக்கு தன்னுடைய கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி, கிரக நிலை என்றால் நீங்க எந்த லக்னத்தில் பிறக்கிறீர்களோ, உங்களுக்கு எந்த கிரகம் ஆத்ம கிரகமாக சென்றிருக்கிறதோ, எந்த கிரகம் உங்களுக்கு பாசிட்டிவை கொடுக்கிறதோ அந்த பாசிட்டிவ் கிரக நிலைக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய பிறந்த நாட்களினுடைய கிரக அலைக்கு உங்களுடைய பிறந்த நேரத்துக்கு தகுந்த ஒளி அமைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திருநாமங்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, நீங்கள் குழந்தையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு இயற்கையாக இந்த திருநாமம் அமைந்திருக்கலாம்.
அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு விவரம் தெரிந்த பிறகு இந்த பதிவை நீங்கள் பார்த்த பிறகு உங்களுடைய திருநாமம் சரியாக இருக்கா என்று நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஜோதிடரை அணுகி இந்த திருநாமத்தை நீங்கள் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். விருப்பம் உள்ளவர்கள் இயற்கை ஜோதிடத்தை அணுகலாம். தன்னுடைய இடத்தில் எந்த வசதி இருக்குதோ அந்த வசதி தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமையும். அதே போல தன்னுடைய திருநாமம் எந்த நிலையில் அமைந்திருக்கிறதோ அதை வைத்துத்தான் உங்களுடைய நண்பர்கள் அமைவார்கள். உங்களுக்கு நல்ல மனைவி அமைவதும் உங்களுக்கு வாழ்வில் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அமைவதெல்லாம் இந்த திருநாமத்தை கொண்டுதான். ஏனென்றால் இந்த திருநாமம் தான் உங்களுடைய ஐடி. நீங்கள் எங்கே சென்றாலும் டேய் மனுஷா என்று கூப்பிட முடியாது. உங்களுக்கு ஒரு ரமேஷ், சுரேஷ், அப்துல் ரஹ்மான், பீட்டர், டேவிட் என்று தான் கூப்பிடுவார்கள். ஆக எந்த மாதிரி உங்களுக்கு திருநாமம் அமைகிறதோ அந்த திருநாமத்தை கொண்டு தான் பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல விஷயமாகட்டும் கெட்ட விஷயமாக இருக்கட்டும் அதற்கு தகுந்த பலன் கிடைக்கும். இந்த திருநாமம் உங்களுடைய பிறப்புக்கு சரியாக அமையாமல் ஆப்போசிட் கிரக நிலையில் அமைந்து விட்டால் அவர்கள் சுடுசோறு கூட கண்ணில் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்களை பஞ்சம் ஏற்பட்டு பிச்சை எடுக்கும் நிலைக்கு கொண்டு போய்விடும். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு நிலவையும் சூரியனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சூரியன் ஒளி நிலவுக்கு எந்த அளவுக்கு படுகிறதோ அதை வைத்து ஒவ்வொரு நாளும் வளர்ப்பிறையாகவும் தேய்பிறையாகவும் வரும். அதே போல் 15 நாள் இறுதியில் சூரியன் முழுமையாக நிலவு மேல் படாது. அந்த நாட்கள் அமாவாசையாக இருக்கும். இன்னும் 15 நாள் இறுதியில் சூரியன் நேரடியாக நிலவு மேல் படும். அந்த நாள் பௌர்ணமியாக இருக்கும். அதே போல உங்களுடைய திருநாமம் எந்த பர்சன்டேஜில் அமைந்திருக்கிறதோ அந்த பர்சன்டேஜ் வைத்துத்தான் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் நிர்ணயிக்கும். இந்த மூன்று விஷயத்தில் மிக மிக முக்கியமான விஷயம், அடிப்படையான விஷயம் உங்களுடைய திருநாமம், உங்களுடைய பெயர், உங்களுடைய ஐடி. இரண்டாவது விஷயம் உங்களுடைய கையெழுத்து. ஒருவருடைய கையெழுத்து தான் ஒருவருடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும். உங்களுடைய கையெழுத்து என்ன கோணவியல் இருக்க வேண்டும் என்று உங்களுடைய கிரக நிலைக்கு ஏற்ப உங்களுடைய கையெழுத்தை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் கையெழுத்து சரியில்லை என்றால் தலையெழுத்தே மாறிவிடும். உள்நாட்டில் பிழைக்க தகுதி இல்லாமல் வெளிநாட்டுக்கு கடத்திவிடும். வெளிநாடை சுற்றி பார்க்க செல்லலாம், அது இன்பமாக இருக்கும். ஆனால் வெளிநாட்டில் அடிமையாக வேலை செய்ய வைப்பது அது கொடுமையாக இருக்கும். எவ்வளோ பேர் எவ்வளோ காரணத்தால் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாட்டில் வேலைக்கு செல்பவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அங்கு அவர்களுக்கும் வேலை செய்து தனக்குத்தானே வேலை செய்து சாப்பிட்டு கொள்ள வேண்டும். ஆனால் உள்நாட்டில் அப்படி அல்ல. தன்னுடைய சொந்த மனைவி மக்களோடு மாதம் வெறும் 10,000 ரூபாய் சம்பாதித்தாலும் கணவன் மனைவியோடு ஒன்று சந்தோஷமாகவோ அல்லது சண்டை போட்டுக்கொண்டு ஓரியாண்டு கொண்டோ சின்ன சின்ன இன்பங்களை பெற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கை வாழ்வது எப்படி? 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளம் கிடைத்தாலும் தனக்குத்தானே தன்னுடைய நாத்தத்தை மோர்ந்து கொண்டு வாழ்வது எப்படி? இந்த விஷயத்தை இன்னும் ஓப்பனாக கவிச்சியாக சொல்லலாம். இருந்தாலும் அது வேண்டாம். கொஞ்சம் சொன்னாலே போதும், விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு புரியும். ஆக வெளிநாட்டு வேலைக்கு செல்பவர்களெல்லாம் பாவப்பட்டவர்கள், தோஷத்தால் தான் வெளிநாட்டு வேலைக்கு செல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெளிநாட்டு வேலை எப்படிப்பட்டது, அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று விருச்சிக ராசிக்காரர்கள் உணர்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களும் வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி வேதனையானது என்று நிச்சயம் உணர்ந்திருப்பார்கள். ஒருவர் நல்ல சுயமாக சம்பாதித்து தன் மனைவி மக்களோடு ஒரு நாட்டை சுற்றி பார்க்க செல்வதற்கும் தன்னுடைய கட்டின மனைவியும் குழந்தையும் பிரிந்து ஏக்கத்தோடு வெளிநாட்டில் போய் வேலை செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசத்தை தான் விளக்கமாக எடுத்துச் சொல்கிறோம். அப்போ ஒரு கையெழுத்து ஒருவருக்கு சரியில்லை என்றால் அவரை எந்த கடக்கோடியில் தூக்கி போடும் என்று இயற்கைக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அவருடைய கையெழுத்து திறம்பட இருக்க வேண்டும். அதை இயற்கை ஜோதிடம் கற்றுத்தர காத்திருக்கிறது. ஒன்று, உங்களுடைய திருநாமம் சரியாக அமைந்திருக்க வேண்டும். இரண்டு, உங்களுடைய கையெழுத்து சரியாக அமைந்திருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், இந்த மூன்றாவது விஷயம் இதுவரை எந்த ஜோதிடரும் இந்த செக்ஷனை எடுத்து உரைத்திருப்பார்களா என்று நீங்களே நினைத்து பாருங்கள். அல்லது யாராவது இதை கரை கண்டு இதை வழிநடத்தி செல்கிறார்களா என்று நீங்களே யோசித்து பாருங்கள். இயற்கை ஜோதிடம் முதன்மையாக இந்த உலகுக்கு இந்த விஷயத்தை எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட பதிவுகள் எல்லாம் வியூஸ் போகாமல் மக்களை சென்று அடையாமல் இருக்கிறது. ஒருவர் வாழ்வில் எவ்வளவு படித்தாலும் அவருக்கு தேவையான தருணத்தில் என்ன செக்ஷன் வேணுமோ ஒரு கேஸில் மாட்டிக்கொண்டு விட்டால் அவருக்கு சரியான வாதாட ஒரு வக்கீல் வேண்டும். அப்படி வக்கீல் எல்லோருக்கும் அமைவதில்லை. ஒரு சிலர் தன்னைத்தானே வக்கீலாக அமைத்துக் கொண்டு வாதாடி ஜெயிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அந்த மாதிரி ஒவ்வொருவரும் ஒரு வக்கீலாக வேண்டும், தன்னைத்தானே தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை இவ்வளவு உறக்கமாகவும் உருக்கமாகவும் எடுத்து உரைத்துக் கொண்டிருக்கிறது இயற்கை ஜோதிடம். இப்படிப்பட்ட பதிவை ஷேர் செய்வதும் ஷேர் செய்யாததும் உங்களுடைய மனநிலை பொறுத்து இருக்கிறது. ஏனென்றால் இந்த பதிவு உலகம் பூரா சென்றடைய வேண்டும். இந்த மூன்றாவது விஷயத்தை மிக முக்கியமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இல்லற வாழ்க்கை செல்லக்கூடிய ஒவ்வொரு யூத்தாக இருக்கட்டும், இளம் தம்பதியராக இருக்கட்டும், அல்லது ஏற்கனவே திருமணமான தம்பதியர்களாக இருக்கட்டும், இந்த மூன்றாவது விஷயத்தை நிச்சயம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய திருமண வாழ்வு என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் பிறக்கும்போது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த திருமண வாழ்வை கொண்டு நீங்கள் இன்னொரு பிறவியை பிறக்க வைக்கப் போகிறீர்கள். ஆக இந்த திருமண நாட்கள் இருவருக்கும் சமநிலை நாட்களாக அமைய வேண்டும். ஒரு ஆண் என்பது அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் இயங்கிக் கொண்டிருக்கும், ஒரு பெண் என்பது தனிப்பட்ட ஜாதகம் இயங்கிக் கொண்டிருக்கும். இவர்கள் எப்பொழுது இணைகிறார்களோ, அதாவது இவர்கள் இல்லீகலாக இணைந்தாலும் சரி, லீகலாக இணைந்தாலும் சரி, ஓடிப்போய் கல்யாணம் பண்ணாலும் சரி, உலகம் அறிய உலக மக்களையே கூப்பிட்டு வைத்து உங்களுடைய வசதிக்கேற்ப சாப்பாடு போட்டு தடபுடலாக நீங்கள் எவ்வளவு சீர்சனம் செலுத்தி திருமணம் செய்தாலும் சரி, சரிசம நிலையாக அமைய வேண்டும். அதை விட்டுட்டு சாதாரணமாக பொத்தம் பொதுவாக காலண்டரில் உள்ள நாட்களில் திருமணம் செய்யக்கூடாது என்பது இயற்கை ஜோதிடம் கரை கண்டிருக்கிறது.
அந்த கரையை தான் மக்களுக்கு எடுத்து உரைக்கிறது. ஏனென்றால் நட்ட நடுக்கடலில் கரை எங்கு தெரியாமல் எவ்வளவு நாள் நீச்சல் அடித்து கொண்டிருக்க முடியும்? கைகள் ஓய்ந்துவிடும், கால்கள் அசந்துவிடும். கைகளும் கால்களும் ஓய்ந்து விட்டால் கடலில் நேராக உள்ளே தான் போக வேண்டும். அது தெம்பு இருக்கு வரைக்கும் தான் நாம் நீச்சல் அடிக்க முடியும். இந்த தெம்பு இயற்கையோடு சேர்த்து இயற்கை ஜோதிடம் கொடுக்கிறது. அந்த இயற்கை வரப்பிரசாதம் என்னவென்றால் உங்களுடைய திருமண நாட்கள். உங்களுடைய திருமண நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு ஆணின் கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி நாட்களாகவும் ஒரு பெண்ணின் கிரக நிலைக்கு தகுந்த நாட்களாகவும் திருமண நாட்கள் அமைய வேண்டும். பொதுவாக இன்னைக்கு ஒரு நாள் முகூர்த்த நாள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த முகூர்த்த நாளில் எந்தெந்த இடத்திலேயோ திருமணம் ஆகி கொண்டிருக்கும். இதில் முஸ்லீமா பிறந்தவர்களுக்கும் திருமணமாகும், இந்துவா பிறந்தவர்களுக்கும் திருமணமாகும், கிறிஸ்டினா பிறந்தவர்களுக்கும் திருமணமாகும். எந்த மதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இன்றைய நாள் முகூர்த்த நாள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் பொத்தம் பொதுவாக எல்லோருக்கும் திருமணம் ஆகி கொண்டிருக்கும். அப்படி ஆகும் பொழுது அந்த நாட்கள் ஒருவருக்கு 1ஆம் தேதி பிறந்திருக்கார்கள் என்றால் இன்னொருவர் 2ஆம் தேதி பிறக்கலாம், இன்னொருவர் 3ஆம் தேதி பிறக்கலாம். இப்படியே 31ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொருவரும் பிறந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் விருச்சக ராசி வரும், அதுவே 31ஆம் தேதி பிறந்தவர்களுக்கும் விருச்சக ராசி வரும். இந்த 1ஆம் தேதியில் பிறந்த விருச்சக ராசிக்கும் இந்த 31ஆம் தேதியில் பிறந்த விருச்சக ராசிக்கும் குணங்களும் செயல்களும் எவ்வளவோ மாறி கிடக்கும். ஏனென்றால் ஒரு நாளைக்கு 1 டிகிரி செல்சியஸும் இந்த சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கும். ஒரு நாளைக்கு 1 டிகிரி வீதம் 30 டிகிரி ஒரு ராசி கட்டத்தை கடக்க சூரியனுக்கு ஒரு மாத காலம் ஆகிறது. ஆக 1ஆம் தேதியில் பிறந்த விருச்சக ராசிக்கும் 2ஆம் தேதியில் பிறந்த விருச்சக ராசிக்கும் 3ஆம் தேதியில் பிறந்த விருச்சக ராசிக்கும் இப்படியே 31ஆம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய விருச்சக ராசிக்கும் செயல்பாடுகளும் எண்ணங்களும் வேறு வேறாக இருக்கும். அதுதான் சொல்கிறோம், நாம் இனத்தால் ஒருவர், அனைவரும் குணத்தால் வேறுபடுகிறோம். இப்படியே ஒவ்வொரு தேதியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சுருக்கமாக தெரியணும் என்பதற்காகத்தான் இந்த தேதியை குறிப்பிடுகிறோம். ஆனால் இது தேதி மட்டுமல்ல, கிரக நிலையை தான் குறிப்பிட வேண்டும். அது ஆழ்ந்து படித்திருந்த ஜோதிடர்களுக்கு நிச்சயம் புரியும். இருந்தாலும் மக்களுக்கு டக்குன்னு என்று புரிய வேண்டும் என்றால் சரியான ஒரு விளக்க சொல் வேண்டும். அந்த விளக்க சொல்லாகத்தான் இந்த தேதியை குறித்து நாம் சொல்கிறோம். இப்போ 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த 1ஆம் தேதியில் கல்யாணம் பண்ணால் சரியா போயிடும் என்று நினைத்து கொண்டால், மீதி 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 9ஆம் தேதி இப்படி பிறக்கிறவர்களுக்கு எப்படி அந்த 1ஆம் தேதி சரியாகும் என்பதை நீங்கள் சற்று உணர வேண்டும். ஆக அந்தந்த தேதியில் பிறந்தவர்கள் அந்தந்த தேதியிலே திருமணம் செய்து கொள்ளலாமா என்று நீங்கள் முடிவு செய்யக்கூடாது. இது ஒரு எக்ஸாம்பிளாகத்தான் எடுத்து உரைக்கிறோம். ஏற்கனவே ஜோதிட கல்வியை கற்றவர்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டால், இதனுடைய விளக்கம் உங்களுக்கு புரியவில்லை என்றால் தாராளமாக இயற்கை ஜோதிடத்தை அணுகலாம். நீங்கள் ஜோதிட குருமாராக இருந்தாலும் சரி, ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் அடிப்படையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த சூட்சமத்தை நீங்கள் இயற்கை ஜோதிடம் அணுகி கற்றுக்கொண்டால் வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு மிக உதவியாகவும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் சரி செய்து கொள்ளக்கூடிய தகுதியாக இருக்கும். ஏனென்றால் ஒரு விஷயத்தை ஒருவர் மட்டும் வைத்துக் கொண்டு இருந்தால் அது உலக மக்களுக்கு செல்லாது. அதற்காகத்தான் இந்த ஜோதிட சூட்சமத்தை நாம் கற்ற இன்பத்தை யாரும் பெற வேண்டும், இந்த வையகமே பெற வேண்டும். இயற்கை ஜோதிடம் ஓப்பனாக திறந்த மனதோடு காத்திருக்கிறது. தாராளமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு இனி திருமண நாட்களை ஒவ்வொருவருக்கும் கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருவருக்கும் சமமாக இயங்கக்கூடிய நாட்களில் திருமணம் செய்து வையுங்கள். அதுதான் மிகப்பெரிய சீதனம். அது இயற்கை சீதனம் என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை லட்ச ரூபா நீங்கள் சீதனமாக கொடுத்தாலும் அவர்கள் வைத்து பிழைப்பார்களா என்று கேரண்டி இருக்காது. ஆனால் இந்த இயற்கை நாட்களை நீங்கள் சீதனமாக கொடுத்தால் இதன் மூலம் அவர்களுக்கு வாழ்வில் விருட்சம் பெறும். இவர்களுக்கு பிறக்கும்போது வரங்கள் சரியாக அமையாவிட்டாலும் இந்த திருமண வரத்தால் அந்த வரங்கள் ஓரளவுக்கு பிளஸ்ஸாக மாறும். அதிர்ஷ்டம் என்பது தனிப்பட்ட ஒருவருக்கு சொந்தமானதல்ல. இந்த இயற்கை பிரபஞ்சம் எல்லோருக்கும் சமமானதுதான். புரிந்து கொண்டவர்களுக்கு சொர்க்கம் இங்கேயே கிடைக்கும். புரியாதவர்களுக்கு சொர்க்கத்துக்கே சென்றாலும் அது நரகமாகத்தான் காட்சியளிக்கும். ஆக இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சரியாக உணர்ந்து கொண்டால் வாழ்வில் எண்ணற்ற இன்பங்களையும் காண்பதோடு உங்களால் மற்றவர்களுக்கும் துன்பம் விளைவிக்காத அளவுக்கு, ஏன் இன்னும் ஓப்பனாக சொன்னால் இந்த மூன்று விஷயம் சரியாக அமைந்தவர்கள் அக்யூஸ்ட் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பில்லை. ஒருவர் விரக்தி நிலை அடையவில்லை என்றாலே அவர் அக்யூஸ்ட் ஆக மாட்டார். ஆக நீங்கள் விரக்தி நிலை இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையாகவே தன்னுடைய திருநாமமும் தன்னுடைய கையெழுத்தும் தன்னுடைய திருமண நாட்களும் சரியாக அமைந்து விட்டால் அவர் எந்த நிலையிலும் விரக்தி நிலையை அடைய மாட்டார், சூசைட் நிலைக்கு செல்ல மாட்டார், ஏன் அக்யூஸ்டா கூட மாற மாட்டார். அதுதான் ஒன்று வரவாங்கி பிறக்க வேண்டும் அல்லது வரத்தை பெறுவது எப்படி என்று டெக்னீஷியன் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த டெக்னீஷியன் தான் இந்த மூன்று விஷயம். இயற்கை ஜோதிடம் இவ்வளவு வெட்ட வெளிச்சமாக இவ்வளவு மனம் திறந்து ஓப்பனாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால் விருச்சகத்தில் பிறந்தவர்கள் 80% பேர் கஷ்ட நிலையை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கஷ்ட நிலை போக்குவதற்காகத்தான் இவ்வளவு ஓப்பனாக இந்த மூன்று விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒன்று, உங்களுக்கு இயற்கையாக அமைந்திருக்கணும், அல்லது நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய திருநாமத்தையும் உங்களுடைய கையெழுத்தையும். ஏற்கனவே திருமணமானவர்கள், அதுவும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் போதே கணவன் மனைவிக்குள் பேசி நீங்கள் இந்த திருமண நாட்களை சம்மதித்து வைக்க முடியும். பிரிந்து விட்டால் அவர்களுக்கு இதை எடுத்து சொல்லி புரிய வைத்து மீண்டும் சேர்வதற்கு கஷ்டமாக இருக்கும். இதனால் என்ன ஒரு லாபம் என்றால் நம்மளுடைய கல்ச்சர் எப்பொழுதுமே புனிதமாக இருக்கும். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய திருமண நாட்களை சரியாக அமைத்து கொண்டால்தான் ஒருவனுக்கு ஒருத்தியாக நீங்கள் வாழ முடியும். இடையில் மாற்றி அமைத்தால் அந்த நிலையை மாற்றவில்லை என்றாலும் உங்களுடைய துணைவருக்கு நீங்கள் துரோகம் செய்யாமல் புனிதமாக நீங்கள் வாழ முடியும். முன் ஜென்ம யாபகம் இல்லாமல் போகலாம், பின் ஜென்மம் என்பது யாபகம் இல்லாமல் போகலாம். இந்த ஜென்மத்தில் வாழும் பொழுது நீங்கள் யாருக்கெல்லாம் துரோகம் செய்யாமல் வாழ்கிறீர்களோ அடுத்த ஜென்மத்தில் அவர்களெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வந்து அமைவார்கள். சுருக்கமாக சொன்னால் தாய்க்கு துரோகம் இல்லாமல் இருந்தால் 4ஆம் இடம் அடுத்த ஜென்மத்தில் மிக உன்னதமாக அமையும். இந்த 4ஆம் இடம் என்பது ஒருவருடைய பர்சனல் ஸ்தானம், தாய் ஸ்தானம். ஒருவருக்கு தாய்ப்பால் நிரந்தரமாக கிடைக்குமா அல்லது புட்டிப்பால் குடித்துத்தான் வாழ்வார்களா என்றெல்லாம் இந்த 4ஆம் இடத்தை வைத்து தான் சோதிக்க வேண்டும். இந்த 4ஆம் இடம் என்பது கட்டாந்தரையில் தூங்குவீர்களா, கட்டில் மெத்தையில் தூங்குவீர்களா, நல்ல வண்டி வாகனம் கிடைக்குமா, செகண்ட் ஹேண்ட் வண்டி கிடைக்குமா, அல்லது வண்டியே கிடைக்காம நடராஜா சர்வீஸாக தான் நீங்கள் இருப்பீர்களா என்றெல்லாம் இந்த 4ஆம் இடத்தை வைத்து தான். ஆக தாய்க்கு துரோகம் செய்யாமல் இருப்பவர்கள் அடுத்த ஜென்மத்தில் 4ஆம் இடம் புனிதமாகும். தன் குழந்தைகளுக்கும் தன்னுடைய தாத்தா பாட்டிக்கும் துரோகம் செய்யாமல் இருக்கிறவர்களுக்கு 5ஆம் இடம் மிக உன்னதமாக அமையும். அதுவே கடன் வாங்கி ஒருத்தரை ஏமாற்றி பிழைப்பதும், ஒருவரை சூழ்ச்சியாக வஞ்சகம் செய்து பிழைப்பதும், எதற்கெடுத்தாலும் பொய் சொல்லி பிழைப்பதும், இப்படி பிழைத்தவர்களுக்கு 6ஆம் இடம் அடுத்த ஜென்மத்தில் சரியாக அமையாது. 6ஆம் இடம் சரியாக அமையவில்லை என்றால் நோய்வாய்ப்படக்கூடிய நிலை ஏற்படும், கடனில் தள்ளப்படும், கடனால் சூசைட் செய்யக்கூடிய நிலை ஏற்படும், கடனால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து துறவரம் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஒருவர் கட்டுன மனைவிக்கும் கட்டுன கணவருக்கும் துரோகம் செய்தால் அவருடைய 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் பாதிக்கப்படும். அடுத்த ஜென்மத்தில் 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால் உங்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ உங்களுக்கு துரோகம் செய்வார்கள். உங்களுக்கு திடீர் திடீரென்று விபத்துகள் ஏற்படும். எந்த இடத்திலிருந்து எந்த பக்கம் எந்த கத்தி வருது என்றே தெரியாது, அந்த நிலை ஏற்படும். ஆக இந்த ஜென்மத்தில் நீங்க உன்னதமாக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய நிலைகளை சரி பண்ணுங்கள். இப்படியே ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. எல்லாமே சொன்னால் வீடியோ 5 மணி நேரம் 10 மணி நேரம் ஓட வேண்டிய நிலை ஏற்படும். ஆக சுருக்கமாக இதை புரிந்து கொள்ளுங்கள். போன ஜென்மம் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அடுத்த ஜென்மம் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த ஜென்மம் என்பது உண்மையான விஷயம். ஆக இந்த ஜென்மத்தில் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சரி செய்து கொண்டு வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு என்ற அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இயற்கை ஜோதிடத்தோடு யாரெல்லாம் இறையன்போடு அணுகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இயற்கை பெருங்கொடை என்பதை உணர்த்தி இந்த ஜோதிடத்தை ஒரு கல்வியாக எடுத்துரைத்து எந்த மூட நம்பிக்கையும் இல்லாமல் எந்த பரிகார பூஜை என்று மக்களை அலக்கடிக்காமல் இந்த மூன்று விஷயத்தை இன்னும் தெள்ள தெளிவாக நீங்கள் ஒவ்வொருவரும் இயற்கை ஜோதிடத்தை அணுகும்போது உங்களுக்கு இதனுடைய விரிவாக்கத்தை எடுத்து உரைத்து உங்களுடைய இந்த பிறவி புனிதம் அடைய வேண்டும் என்பதற்காக இயற்கை ஜோதிடம் இறையன்போடு எடுத்துரைத்து நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற தொலைநோக்கு லட்சியத்தோடு மீண்டும் அனைவரையும் இன்னொரு பதிவில் சந்திக்கிறோம் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.